இளமையில் முதுமை அடைந்து விட்ட இளைஞா, புற்றுநோய், தொற்று நோய், குற்ற நோய் போன்ற கெட்ட நோய்களை நீக்கி உங்களை 100 ஆண்டுகள் உயிரோடு வாழச் செய்கிறது எங்கள் சுவாமி சபலானந்தரின் அதிமதுர ஆனந்த மூலிகை தைலம். 6 பாட்டில்கள் போதும், 100 வருடங்கள் உத்தரவாதம்.
அப்படின்னா ஒரு 6 பாட்டில் கொடுங்க.
எதுக்கு?
உங்களுக்கு ஆத்தா.
எனக்காகவா?
நீங்க 100 வருஷம் வாழணும், அதான் என் ஆசை. எவ்வளவுங்க பாட்டில்?
150 மில்லிகள் கொண்ட ஒரு பாட்டில் 5 ரூபாய்.
கொடுங்க.
ஷர்மிலி.
அப்ப நான் கிளம்பட்டுமா?
ஓகே ஷர்மி, உன்னை எப்படி புகழ்ந்து பேசுறதுனே எனக்கு தெரியல. நிஜமா சொல்றேன், இந்த 2 நாள் அனுபவத்தை என்னால மறக்கவே முடியாது. டாலி, நீ போறதுக்கு முன்னால ஒன்னே ஒண்ணு.
என்னங்க நீங்க புறப்படுற சமயத்துல?
ஷர்மி ப்ளீஸ். நான்சென்ஸ். யார் அது சிவபூஜையில கரடி வந்த மாதிரி? ஷர்மி, அந்த இடியட் யாரும் போய் பாரு.
யார் நீங்க?
எக்ஸ்கியூஸ் மீ, நிர்மலா இல்ல?
நிர்மலாவா? நான் இங்க வந்து 2 நாள் தான் ஆச்சு. ஒருவேளை அதுக்கு முன்னால அந்த பேர்ல இங்க யாராவது இருந்திருப்பாங்களோ என்னமோ, எனக்கு தெரியாது.
ஓஹோ, நிர்மலா வீடு மாத்துறேன்னு சொன்னா மாத்திட்டா போல இருக்கு. சாரி, அப்ப நான் வர்றேன். இது எப்படி இங்க வந்தது?
இதுவா வரல, இத காலைல ஒருத்தர் போட்டுட்டு வந்தாரு.
அது தெரியுது, அவர் எதுக்கு இங்க வந்தாரு?
தெரியாது.
இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே. மாலதி குரலாச்சே. மாமா, நான் என்னன்னா, நான் ரொம்ப நல்ல நல்ல வாழ்க்கன்னா. மாலமா, நீ ஏன் வந்த, எங்க வந்த, எப்படி வந்த?
நான் வந்தது இருக்கட்டும், நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க? இது யார் வீடு, இவங்க யாரு?
சொல்றேன், எதுக்கு அவசரப்படுற சொல்றேன். வந்து இது என் ஃப்ரெண்டு வீடு.
ஃப்ரெண்டுன்னா பேரு கிடையாதா?
உண்டு உண்டு. சீதாராமன்.
சீதாராமன். ஓ, அன்னைக்கு ஒரு நாள் போன்ல மடத்தனமா சீதா சீதான்னு சொல்லி மாட்டிக்கிட்டீங்களே, அந்த ஆள் தானே?
மலுக்கடா, உனக்கு நல்ல மெமரி பவர். ஹலோ, அந்த சீதாராமனுக்கு நான் வேலை வாங்கி கொடுத்தனா, அதுக்காக அவன் என்ன விருந்து சாப்பிட கூப்பிட்டு இருந்தா நானும் தட்ட முடியாம வந்துட்டேன்.
இவங்க
இது என்ன கேள்வி மாலு, அந்த சீதாராமனுடைய பொண்டாட்டி.
என்னது சீதாராமன் பொண்டாட்டியா? வந்து 2 நாள் தான் ஆச்சுன்னு சொன்னாங்க.
ஆமா, இவங்க இந்த ஊருக்கு வந்து 2 நாள் ஆச்சுன்னு சொன்னாங்க.
ஓஹோ, அப்ப அந்த சீதாராமன் எங்க?
வந்து பைத்தியக்கார காய்கறி வாங்க மார்க்கெட்டுக்கு போயிருக்கான். வந்த உடனே அவங்களே சொல்லிடுவாங்க. நான் வர்றேம்மா, வாடா கண்ணா போலாம்.
கொஞ்சம் நில்லுங்க.
என்னடா கண்ணா,
அப்பா சொல்ற மாதிரி உங்களுக்கு அறிவு தான் கிடையாது, கொஞ்சம் பண்பாடாவது இருக்க வேண்டாம். உங்களுக்காக அந்த மனுஷன் காய்கறி வாங்க மார்க்கெட்டுக்கு போயிருக்காரு, நாம சொல்லாம கொள்ளாம போயிட்டு என்ன நினைப்பாரு? வரட்டும், சொல்லிட்டு போவோம். வீடு சிம்பிளா இருந்தாலும் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு, பாக்கலாமா?
காட்டுங்க, போங்க வீட்டை பாருங்க.
வாங்க.
ஐயோ, வசமா மாட்டிக்கிட்டேனே. இவளுக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சுன்னா நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு. மாமாவுக்கு தெரிஞ்சா என்ன சுட்டு கொன்னுடுவார். ஓடி போயிடலாமா? ஓடி போயிட்டா சுகபோக வாழ்க்கையெல்லாம் போயிடும். தெருவுக்கு வந்துருவேன், பிச்சை எடுப்பேன். சீதாராமா, டைமுக்கு வாடா.
ஊருக்கு வெளியே இருக்குங்கிற ஒரு குறைய தவிர மத்தபடி அழகான வீடு.
சீதாராமா வாடா வாடா. என் பொண்டாட்டி வந்திருக்கா.
ஓஹோ, வாங்க வாங்க வாங்க.
உங்களுக்கு முன்னாடியே உங்க மிஸ்ஸஸ் என்ன வரவேத்துட்டாங்க. உங்க மிஸ்ஸஸ் வீடெல்லாம் கூட சுத்தி காட்டினாங்க. உங்க மிஸ்ஸஸ் நைஸ் கேர்ள். உங்க மிஸ்ஸஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா, நீங்க யார சொல்றீங்க?
எல்லாம் உன்னோட ஒய்ஃப தான் சொல்றாங்க. என் ஒய்ஃபுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. பாத்திரா, காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கியா? உள்ள கொண்டு வைங்க. பாத்திரா, கறிகாய கொண்டா. என்னடா இவ்வளவு வாங்கிட்டு வந்திருக்க? இந்தாங்கம்மா, கொண்டு போங்க, கொண்டு போங்க, கொண்டு போங்க. போடா.
ஐயா
சீதாராமா, ஆபத்துல மாட்டிட்டு என்ன காப்பாத்துறா. எதிர்பாராம என் பொண்டாட்டி வேற வந்துட்டா. தினம் கணக்கு எழுதுற கணக்கு எழுதுற உங்ககிட்ட சொல்லிட்டு இங்க
புரியுதுடா, சாவி வாங்கிட்டு வந்து இங்க ஜல்சா பண்றேன். ஏண்டா, உன் பொண்டாட்டிக்கு துரோகம் செஞ்சது முதல் குற்றம். இவளை போய் என் பொண்டாட்டி சொல்றியே, அது ரெண்டாவது குற்றம்டா.
என்ன சார் ஒரே அடி அழிச்சிக்கிற? நான் இப்பவே போறேன்.
போயேன்.
எப்படியாவது என்ன ஆபத்துல இருந்து காப்பாத்த சர்மிக்க.
ஏண்டா, அவளை பணத்தை கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். இவளை போய் என் பொண்டாட்டின்னு சொன்னேன்னா என் மானம் மரியாதை எல்லாம் பறக்குமேடா. அதுக்கு என்னடா செய்ய போற?
சீதாராமா, அதுக்காக உன் கால்ல இருக்கிறத கழட்டி என் அடி. ஆனா அந்த காரியத்தை பொண்டாட்டி செய்யற மாதிரி வச்சுதாரா. சீதாராமா, உன் கால்ல விழுந்து கெஞ்சி கேட்கறா. டேய்
பாவம், கால்ல விழுந்து கெஞ்சி கேக்குறாரு. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்காக உதவி பண்ணக்கூடாது?
என்னது, ஏன் அவர் கால வந்து கிடக்குறீங்க? என்ன விஷயம்?
அது
அதாவது ஒண்ணு இல்ல, வந்து நம்ம ரெண்டு பேரையும் சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு என் வற்புறுத்தினா நான் தான் டே சீதாராமா உன் கால்ல விழுந்து கெஞ்சி கேட்கிறேன், மாமா கோவிச்சுக்குவாரு, எங்களை விட்டுறான்னு சொல்லிட்டு இருந்தா அதுக்குள்ள மாலுக்குன்னு நீ வந்துட்ட.
இவ்வளவுதானே, அப்பா கோவிச்சுக்காம நான் பாத்துக்கிறேன். மிஸ்டர் சீதாராமன், நீங்க வாங்கிட்டு வந்ததெல்லாம் வேஸ்ட் ஆக வேண்டாம். நீங்க சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணுங்க, நாங்க சாப்பிட்டே போறோம்.
அப்படியே உன் கழுத்து நெரிச்சு
காப்பாத்துறா.
இரு, உன்னை நாளைக்கு கவனிச்சுக்கிறேன். இங்க வா.
என் பேரு ஷர்மிலி.
சரி, நீ பேர பாரு. ஆமா, சமைக்க தெரியுமா?
சமையலா? சமையலோட பக்கம் கூட போனதில்லை.
அப்ப யார் சமைக்கிறது?
சீதாராமா, உனக்கு தான் சமைக்க தெரியுமே, காப்பாத்துறா. டேய்
சரி, உன் பொண்டாட்டிக்கு வடிச்சு கொட்டுறதுக்கா நான் எம்ஏ டிகிரின்னு
காப்பாத்துறா.
உன்னை நாளைக்கு கவனிச்சுக்கிறேன்.
இன்னைக்கு காப்பாத்தா.
இங்க வாங்க.
வரமாலோ, ஹஸ்பண்ட் கூப்பிடுறா, போயிட்டு வரேன். என்ன மாலுமா?
வந்த இடத்துல கௌரவமா உட்காராம சமையல் என்ன வேலை? உட்காருங்க.
ஆட்டுமா அப்படி சரி. இங்க
ஏண்டி காத்துட்டு இருக்காங்கல்ல, சீக்கிரம் உழைய வையண்டி முண்டம். சாம்பார் உப்பு போடண்டி நாயே.
என்னங்க என்ன இது? உங்க ஃப்ரெண்டு நாய பையன் பொண்டாட்டி வரட்டுறாரு.
அது ஒண்ணு இல்ல மாலுமா, நம்ம ரெண்டு பேரும் வந்திருக்கோமா, சீக்கிரம் சமையல் ஆகணும்னு பொண்டாட்டி அன்பா கோவிச்சுக்கிறாங்க.
Otherwise is a very nice fellow. ஒண்ணும் அவசரம் இல்லன்னு போய் சொல்லுங்க.
பாத்துக்கோ, அப்படியே செய்றேன். ஆமா, உன் ஆக்டிங் ரொம்ப பிரமாதம்.
ஆமாண்டா, உன் சர்டிபிகேட் ரொம்ப எனக்கு தேவை.
திட்ட குறைச்சுக்க, ஆனா அந்த குரல் அப்படியே மெயின்டைன் பண்ணு.
இரு, உன்னை நாளைக்கு கவனிச்சுக்கிறேன்.
மாலுமா மாலுமா, நீ என்ன சொன்னியோ அப்படியே சொல்லிட்டு வந்துட்டேன்.
ரொம்ப நல்ல காரியம் செஞ்சீங்க, உட்காருங்க.
Thank you, thank you.
Sambar இறக்கிட்டு ரசத்தை வைய.
திட்டுறது கொஞ்சம் பரவாயில்ல.
என் ஃப்ரெண்ட் ரமேஷுக்கு என்ன கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்கும், நல்லா வதக்க.
உங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டுங்க.
தக்காளி ரசம் பிரமாதமா இருக்கணும்.
ஐயோ, தக்காளி ரசமா? அது எனக்கு பிடிக்காதே.
அப்போ உனக்கு பிடிக்கா சொல்லிட்டு வந்துடுறேன். என்ன?
இல்லைங்க, நானே போய் சொல்லிட்டு வரேன்.
இது வந்து
உட்காருங்க. Sir, I am very sorry, எனக்கு தக்காளி ரசம் பிடிக்காது.
அப்படியா? மிளகு ரசம்
கொஞ்சம் மெல்லமா சொல்லுங்க.
மிளகு ரசம்.
என்னங்க, அவர் பொண்டாட்டி பம்பரமா வேலை செஞ்சுட்டு இருக்கா, அவர் திட்டிட்டே கேரட் தின்றாருங்க.
என்னாச்சு? Very good boy.
சாப்பாடு ரெடி ரெடி.
சாப்பாடு A1. உங்க மிஸ்ஸஸ் கை பக்குவம் ரொம்ப பிரமாதம்.
அவ பக்குவத்தை பத்தி இவனுக்கு தான் தெரியும்.
என்ன சொல்றீங்க?
அதான் இவன் அடிக்கடி எங்க வீட்டுல சாப்பிட்டுருக்கான், அதை சொல்ல வந்தேன்.
ஆமாமா, இவங்க சமையல் கலையை பத்தி புத்தகம் எழுதியிருக்காங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இன்னைக்கு பூராவும் அதை தான் படிச்சுட்டு இருந்தேன்.
Very good sir, உங்க உபச்சரணைக்கு ரொம்ப நன்றி. வர்ற வெள்ளிக்கிழமை எங்க வீட்டுல சுமங்கலி விரதம் கொண்டாட போறேன். அதுக்கு உங்க மிஸ்ஸஸ் நீங்களும் கண்டிப்பா வரணும்.
வந்துட்டா போச்சு சுமங்கலி விரதம். இந்த பாருங்க, இந்த காலத்துல உங்களை மாதிரி பதி பக்தி உள்ள பெண்களை பாக்குறதே கஷ்டங்க.
கேட்டுக்கங்க, உங்க மனைவி மட்டும் என்ன, அவங்க உங்க மேல வச்சிருக்கிற பக்திய சொல்லவே வேண்டாம்.
சரி,
சொல்ல வேண்டாங்க.
சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது. புறப்படலாமா?
சார், இங்க என் ஃப்ரெண்டு நிர்மலாவை கூப்பிடலான்னு வந்தேன். ஆனா அவளை விட நீங்க எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. வரேங்க, நீங்க கண்டிப்பா வரணும்.
வரேங்க.
வாங்க.
வர
நாளைக்கு ஆபீஸ்ல கவனிச்சுடா.
வர்றான்டா.
என்னங்க
போ வெளியில, போ வெளியில.
என்ன காரியம் முடிஞ்சதும் கடுப்பிடிச்சு வெளியே தள்ளுறீங்களா?
காரியமா? யார பார்த்து பேசுற நீ?
உங்களை பார்த்துதான் பேசுறேன்.
பாரு, முதல்ல வெளில போ, வெளில போ.
போறேன். ஒரு நாளைக்கு நீங்களே என்ன தேடிட்டு வரத்தான் போறீங்க.
அதுக்கு வேற ஆள் பாரு, பெரிய இவன் நீ.
சீதாராமா, என்ன மன்னிச்சிடறா, என்னை காப்பாத்துறா, என்ன மன்னிச்சிடறா. டேய்
இப்படி எல்லாம் அயோக்கியதனம் பண்றதுக்கு தான் எனக்கு வேலை கொடுத்தியா? உன்னுடைய வீடுகளுக்காகத்தான் ஊருக்கு வெளியில எனக்கு வீடு பார்த்து கொடுத்தியா? இந்த பாரு, உன் ஃப்ரெண்ட்ஷிப் வேண்டாம், உன் வேலையும் வேண்டாம்.
சீதாராமா, சத்தியமா சொல்றேன், நான் உனக்கு உதவி செய்ய காரணமே நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் தான். இந்த அல்கா புத்தியில அப்புறம் தாண்டா வந்தது.
ஏண்டா கிளி மாதிரி ஒரு பொண்டாட்டி இருக்கிறப்போ குரங்கு மாதிரி ஏன்டா இன்னொருத்தி?
சீதா, கொத்துற கிளியை விட கொஞ்சர குரங்கு எவ்வளவோ தேவலடா. என்னுடைய குடும்ப வாழ்க்கை உனக்கு தெரியாது.
அப்படி என்னடா வாழ்க்கை?
வெளியில சொன்னா வெக்க கேடு. உங்ககிட்ட சொல்றதுல என்ன, நான் அந்த வீட்டுல தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மாதிரிடா. பேருக்கு தான் புருஷன், ஊருக்கு தான் மாப்பிள்ள. சுருக்கமா சொன்னா கல்யாணம் பண்ணி பிரம்மச்சாரிடா. அதனாலதான் நான் இப்படி.
நீ ஆயிரம் சொன்னாலும் தப்பு தப்பு தான்டா.
தப்புதான். நான் செஞ்ச தப்புக்காக நீ என்ன நாலு தப்பு தப்பு நான் பட்டுக்கிறேன். ஆனா இது வெளியில சொன்னேன், எங்க மாமனார் துப்பாக்கியோட வருவார், என் பொண்டாட்டி புல்லட் எடுத்து கொடுப்பா.
ரமேஷ், இன்னொரு தடவை இந்த மாதிரி செஞ்ச நீ எனக்கு ஃப்ரெண்டா இருக்க மாட்டே, பரம விரோதியா மாறிடுவ. இனிமே என் வீட்டு சாவியை கேட்ட
கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன். எப்பவா தப்பு பண்ற என்ன எனக்கு வந்தது, உடனே பச்சை தண்ணியை தலையில கொட்டிக்கிட்டு ஈர துணி இடுப்புல கட்டிட்டு பேசாம படுத்து தூங்கிடும். போதுமா?
இடுப்பு துணியில ஈரம் கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்கட்டும்.
காயப்பட மாட்டேன். மாலுமா, மாலுக்கண்ணு, மாலு, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன விசேஷம்? ஆமா, எதுக்காக தோரணம் கட்டுறாங்க?
ஐயோ, உங்களுக்கு ஞானம் தான் இல்ல, கொஞ்சம் ஞாபகமாவது இருக்க கூடாதா? நம்ம வீட்டு சுமங்கலி விரதத்துக்கு உங்க ஃப்ரெண்டு சீதாராமனையும் அவர் மனைவியும் கூப்பிட்டு இருந்தானே, அது கூட மறந்து போச்சா?
அடடே, ஆமா ஆமா.
இப்ப ஆட்டு தலைய அவங்களும் மறந்துருப்பாங்க, ஞாபகப்படுத்து.
மாமா, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. நம்ம வீட்டுக்கு வர போறவங்க எல்லாம் பெரிய மனுஷங்க, அவங்களுக்கு சரிசமமா சீதாராமனை உட்கார வைக்கிறது நியாயமான்னு நீங்களே யோசனை பண்ணி பாருங்க.
இந்த யோசனை அவங்க வீட்டுக்கு போய் செம பிடி பிடிச்சிட்டு வந்தமே அன்னைக்கு இருந்திருக்கணும்.
கரெக்ட். நீங்க போய் அங்க சாப்பிட்டீங்கல்ல, அவங்கள கூட்டி கொண்டாந்து இங்க சாப்பாடு போட்டா தானே கௌரவம். எது எப்படி இருந்தாலும் இன்னைக்கு சாயங்காலம் வந்து ஆகணும். இல்ல நான் வாயால பேச மாட்டேன், துப்பாக்கி தான் பேசும்.
ஆட்டு மாமா, அப்படியே சரி.